லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்திரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2119வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே ஏழாம் பத்திலே வரக்கூடிய ஏழாம் திருமொழியினுடைய ஏழாவது பாசுரம் திருவழுந்தூர் பாசுரத்திலே 28வது பாசுரம் இது. 667வது பெரிய திருமொழி 668வது பெரிய திருமொழி பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனல் பொறி பரகாலன் பண்பல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தறிவழியே பறிக்க வாடும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அடைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 668வது பெரிய திருமொழி பாசுரம். நெடியானே கடியார் களி நம்பி நின்னையே நினைந்து இங்கு இருப்பேனை கடியார் காளையர் ஐவர் புகுந்து காவல் செய்த அக்காவலை பிழைத்து குடிபோந்து உன் அடிகீழ் வந்து புகுந்தேன் கூரை சோறு இவை தந்தெனக் கருளி அடியேனை பணி கொண்டு கொள் எந்தாய் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. திருவழுந்தூரிலே இருக்கிற ஆமருவிப்பனே, மேற்கு திசை பார்த்திருப்பவனே. ஐம்புலன்களும் இளமையான அந்த ஐம்புலன்களும் என்னை ஆட்டுவிக்க அந்த ஐம்புலன்களுடைய சேஷ்டிதங்களிலிருந்து நான் தப்பி பழைத்து உன்னுடைய பாதத்தை சரணடைந்தேன். எனக்கு உன் பாதத்தையே கூரையாகவும் சோறாகவும் தந்தருளி என்னை ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிற பாசுரம்.
ஆரம்பிக்கும் போது நெடியானே என்கிறார். திருவிக்கிரமனே, உலகமெல்லாம் அளந்தவனே, உலகெங்கும் நிறைந்திருக்கிறவனே. கடியார் களி என்றால் பாற்கடலை குறிக்கிறது. பூமிக்கு கடி என்கிற வார்த்தைக்கு பூமிக்கு அரணாகிய ஆர்கலி என்றால் சமுத்திரம். அப்படி பாற்கடலிலே தூங்காமல் யோக நிதிரையிலே இருந்து கொண்டு எல்லோவற்றையும் பார்த்து கொண்டிருப்பவனே, பூரணனே, பரிபூர்ணமானவனே, உன்னை போல் பரிபூர்ணம் யாரும் கிடையாது. எந்தா என்னுடைய அப்பனே, உன்னையே தியானித்து கொண்டு இங்கே இருக்க வேண்டும் என்று வந்தால் என்னுடைய மனதிலே புகுந்து எவ்வனமாய் இருக்கக்கூடிய இப்போதும் இளமையோடு இருக்கக்கூடிய என்னுடைய ஐம்புலன்களும் என்னை நெருங்கி உன்னிடம் வரவிடாதபடி என்னை தடை செய்து ஆட்கொண்டு அவற்றுக்கு என்னை ஆட்படுத்தி வைக்கிறது. அதிலிருந்து மீறி தப்பித்து உன்னுடைய திருவடிகளின் கீழே குடியிருக்க கருதி வந்து சேர்ந்தேன். அடியேனுக்கு துணியும் சோறுமாகிய இத்திருவடிகளையே தந்தருளி நித்திய கிங்கரனாக உனக்கு அடிமையாக ஏற்றுக்கொள்ள வேணும் என்று சொல்லுகிற பாசுரம். ஆர்கலி என்பது கடலுக்கு பெயர். திருப்பாற்கடலில் நினைக்கிறது. ஆர்த்தர்களுடைய கூக்குரலை கேட்டு பதறி எழுந்து ரட்சிப்பதற்காக நீ திருப்பாற்கடலிலே உறங்குபவன் போல யோகமுத்திரை செய்யும் பெருமாள் என்கிறபடியே ஆர்கலில் என்கிறார். நான் என்னுடைய புலன்களிலிருந்து தப்பித்து உன்னிடம் வந்து சேர்ந்தேன். இனி அடியேனுக்கு வேண்டிய கூரை சோறுகளை கொடுத்தருளி நித்திய கைங்கரியம் கொண்டருள வேண்டும் என்கிறார். பஞ்சேந்திரியங்களை பார்த்து காளையர் என்று விசேஷமாக சொல்வதற்கு காரணம் பெரியவாச்சான் பிள்ளை வெளியிடுகிறார். நெஞ்சில் நன்மையின்றிக்கே பிறரை நலிய நலிய இளகி பதியா நின்ற பருவத்தை உடைய ஐவர் என்று வியாக்கியானம் செய்கிறார். காளையே என்றால் எருது பாலை கதிபன் நல்லிளையோன் பேராம் என்று நிகண்டு. நல்லிணையோன் என்ற பொருள் இங்கு கொள்ளப்பட்டது. இம்சத்தை மூப்பின்றி எவனமாயிருக்கிற பஞ்ச இந்திரியங்கள் என்னை ஆட்கொண்டு படாத பாடு படுத்துகிறது. கூரை சோறு வைத்தன கருளி என்றால் உண்ணும் சீர் பருகும் உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணனே என்றும், கூரை சோறிவை வேண்டுவதில்லை என்று சொல்லுமா போல கூரை சோறு முதலிய போக்கிய பொருள்களாக இருந்தாலும் அது மீது விருப்பமில்லை இந்த ஆழ்வாருக்கு. கூரை சோறுகளை விரும்பி அவர்கள் வேண்டவும் இல்லை. கூரையும் சோறுமாக இருக்கிற உன்னுடைய திருவடியை தந்துருள வேண்டும் என்றுதான் அவர் கேட்கிறார். வாசுதேவ சர்வமித சகாத்மா சமகாத்மா சுதுர்லபகா என்று சொல்கிறார். எல்லா பொருளுமே எம்பெருமான் என்று மகாத்மா கிடைப்பது அரிது என்பது நமக்கு சொல்லவில்லை, பெருமாள் சொல்லிக் கொள்கிறார். அப்படிப்பட்ட ஞானிகள் எனக்கே கிடைக்கவில்லை என்று கீதாச்சாரியன் குறைப்படுகிறார். அப்படி அவர் கீதாச்சாரியனுடைய குறை தீர்வதற்கு என்றே பிறந்தவர்கள் இந்த ஆழ்வார்கள்.
வாசுதேவ சர்வமித சமகாத்மா சுதுர்லபகா என்று தனக்குத்தானே ஞானிகள் கிடைப்பது அரிது என்று பெருமாள் நினைக்கும் போது இல்லை இல்லை நாங்கள் இருக்கிறோம் என்று வந்து உதித்தவர்கள் தான் இந்த ஆழ்வார்கள். அப்படி அந்த ஆழ்வார்கள் அடியேனை ஆண்டு கொள்ள வேண்டும் என்று சொல்லி ராஜகுமாரனாய் பிறந்து முடி இழந்து போகும் துர்பாகியசாலிகளை போலாகாமல் அடியேன் என நான் அடிமை தொழில் செய்து சொரூப நிறம் பெறுமாறு செய்தருள வேண்டும் என்று கேட்கிறார். ராஜாவா இருந்து பிச்சைக்காரனாகிறதோட பிச்சைக்காரனா இருந்து உன்னுடைய விசேஷத்தினால் உன்னுடைய நித்திய கைங்கரனாக ஆவது எனக்கு பெருமை என்று சொல்லி நான் ஐம்புலன்களிலிருந்து தப்பித்து உன் காலடியிலே வந்து விழுந்திருக்கிறேன், திருவழுந்தூரிலே இருக்கக்கூடிய ஆமருவிப்பனே என்னை காத்து ரட்சிப்பாய் என்று சொல்லுகிற பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரம். நெடியானே கடியார் கலி நம்பி நின்னையே நினைந்து இங்கிருப்பேனை, கடியார் காளையர் ஐவர் காளையை அடியார் காளை ஐவர் புகுந்து காவல் செய்து அக்காவலை பிழைத்து குடிபோந்து உன்னடி கீழ் வந்து புகுந்தேன், கூரை சோறு அவை தந்தனக்கருளி அடியேனி பணியாண்டு கொளந்தாய் பணியாண்டு கொளந்தாய் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. காயேன வாச்சா மனசேந்திரிவா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாய் ஏதி சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.